Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். சோபகிருது வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி, தை மாத பலன்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு, தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு, இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை மாதம் ஒன்றாந்தேதி பிறக்குது. சற்றேறக்குறைய காலையில் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறக்குது. பிறக்கும்போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது. அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் பிறக்குது. இப்போ இந்த சதுர்த்தி திதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா? கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷம். முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாகப்பட்டது வீற்றிருக்கிறார் குரு மேஷத்தில். அப்போ இதே காலகட்டங்களில் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க. சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது மகர சங்கிரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள். மகர சங்கிரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள். மார்கழியிலேருந்து தைக்கு வர்றது மகர சங்கிரமணம் அப்படிம்போம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள். பாதங்களில் மார்கழி அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயா கிரகங்களான ராகு கேது பகவான். அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட வழக்கு மொழியிலே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் தை பொங்கல். பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோறு போடுறாங்களோ, நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ, யார் யார் மூலியமாக அன்னம் வருதோ அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம். அது மாடாக இருந்தாலும் சரி, அது இயந்திரமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு. அதனால் அன்றைய தினம் அப்படின்றது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு, அதுக்காக கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சோறு போடுறது யார் அப்படின்னாக்க உழவர்கள் தான். உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு உழவர் தினமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது. தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமானது. எல்லா முருகன் கோயிலையும் பூசம் விசேஷமானது. தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது, பழனியில் விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம். இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம். தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறில் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும், அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும், அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும், இசை கலைஞராக இருக்கட்டும், நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம், ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அமாவாசைனா என்ன அப்படின்னாக்க பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு அமாவாசை மிக மிக விசேஷமான தினம். ஒன்று மகாலய அமாவாசை, ரெண்டு ஆடி அமாவாசை, மூணு தை அமாவாசை. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. எந்த அவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்.
அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல், இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம். எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி கொடுக்கக்கூடியது. எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய தை அமாவாசையான ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள், அதே தவிர என்னென்ன விசேஷ தினங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா, அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது. இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து சூரிய பகவான் போகிறார். அது வந்து பதினஞ்சாம் தேதி ஆறுது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி, புத பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவ இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போதாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், அதற்கு பிறகு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அவர் வந்து தனுசுலிருந்து மகரத்திற்கும், செவ்வாய் பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். அதனால் இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாசத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியாக வர்றது மீன ராசி. பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தை அடங்கினது இந்த மீனராசி. மீனம் அப்படின்னாலே ஈகோ அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். என்ன சாமி எடுத்த விட்டு என்ன ஈகோன்ட்டீங்க? ஈகோன்னா நல்ல ஈகோ. இந்த கையில் கோடி ரூபா, இந்த கையில் மரியாதை அப்படின்னா கோடி ரூபாயை உதாசீனப்படுத்தி மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள். அப்போ திறமை இருக்கிறவன்ட்ட கர்வம் இருக்கும். அப்போ இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு திறமையும் இருக்கும், கர்வமும் இருக்கும். அப்போ இது நியாயமான கர்வமா? நியாயமான கர்வம். அதுக்கு அடுத்தது மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சொல் ஒன்றா இருக்கும், செயல் ஒன்றா இருக்கும். இவங்களை பொறுத்தளவுக்கு நேரில் சிரித்து சிரித்து பேசியே கூட இருந்தே கழுத்த இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அவங்கள இன்சல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நேரடியாக தாக்குதல் நடத்தவே மாட்டாங்க. வெயிட் அண்ட் வாட்சில் போட்டு கரெக்டாக நேரம் வரும்போது ஈரத்துணியை போட்டு இருக்கக்கூடியவங்க. அப்போ இவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அந்த ராசிநாதனான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் வாக்கு, தனம், குடும்பம். எப்பொழுதுமே ஒருத்தருக்கு பொறுத்த அளவுக்கு திருமணம் நிகழணும்னாக்க சனி பகவானுடைய தொடர்பும் வியாழன் நோக்கும் வரணும். அப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு குருவோடைய வியாழன் நோக்கு வந்துருச்சு, ஏழரை சனியில் விரயச்சனியும் வந்துருச்சு. அப்போ இந்த விரயம் சுப விரயமாக ஆகும். சுப விரயம்னா என்ன? வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, இது எல்லாமே சுப விரயம். அப்போ இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள். ரொம்ப நாளாக திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தை மாதத்துக்குள்ளார நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி சாமி, அடுத்தது விரயச்சனி இருக்குதே சாமி அப்படிம்பீங்க. விரயச்சனியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு சனி. ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கெண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. அப்போ இந்த எத்தனாவது ரவுண்டு இருக்குது அப்படின்றது நீங்கள் பக்கத்தில் உள்ள ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துட்டு அதற்குண்டான பரிகாரங்களை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தவிர்க்க முடியுமா? பிரச்சனையை தவிர்க்க முடியும். அடுத்தது லோயர் எஜுகேஷன். லோயர் எஜுகேஷன் அப்படின்றது ராசிக்கு நாலாம் இடம். நாலாம் இடத்துக்கு அதிபதியான புத பகவான் அவரே பத்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறார். அப்போ மாணவர்களை செல்வங்களை பொறுத்தளவுக்கு கல்வியில் மேன்மையான நிலை அடைய முடியுமா? மேன்மையான நிலை அடைய முடியும். அது என்ன சாமி மேன்மையான நிலைமை? ஃபஸ்ட்டு பொறுத்தளவுக்கு பாஸ் பண்ணுறது, அதுக்கு அடுத்தது அபோவ் ஆவரேஜ், அதுக்கு அடுத்தது டாப்பு. அப்போ இந்த காலகட்டங்களில் லோயர் எஜுகேஷன் படிக்கிற குழந்தைகளுக்கு தான் விரும்பிய கல்லூரியில் தான் விரும்பிய கோர்ஸை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தது ஹையர் எஜுகேஷன். ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது ஒம்போதாம் இடம். ஒம்போதாம் இடத்து அதிபதி பத்தில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் I I T, J E E, NEET, I A S, I P S போன்ற அரசு துறை தேர்வுகள், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குமா? கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். அதில் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியும். அந்த ஜெயிச்சுட்டு இவங்களை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்குனாலும் சரி, மேற்படிப்புக்குனாலும் சரி, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணுன்னு முயற்சி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, க்ரீன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு க்ரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு மீனராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது நம்ம இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்றது தொழில் எப்படி இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ஏன் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க. இப்போ பத்தாம் இடத்து அதிபதி தொழில் ஸ்தானத்தை பற்றி சொல்கிறீங்க. தொழில் வந்து பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி குரு. அவர் வந்து அவருடைய ராசிக்கு ரெண்டு அவ அந்த ராசிநாதனும் அவரே. அவர் வந்து தனஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். சொல்லவா வேணும்? இந்த நேரத்தில் வந்து தொழில்துறைகள்லாம் சூப்பராக அருமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை அமர்த்தி கொடுப்பார். வருமானம் வரத்தான் செய்யும். ஐயாலாம் சொன்னது மாதிரியா எவ்வளவு வருமானம் வந்தாலும் அது விரயமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அந்த விரயம் உண்டானதை ஐயா சொன்னது மாதிரியா சுப விரயமாக்கிக்கிறது கெட்டிக்காரத்தனம். சுப விரயம்ங்கிறது என்னைக்கு இருந்தாலும் பண்ண போகிறோம். சுப விரயத்தை ஒரு திருமணம் பண்ணுறதுங்கிறது சுப சுப விரயம்தான், ஒரு வீடு கட்டுறதுங்கிறது சுப விரயம்தான், ஒரு வீடு வாங்குறதுங்கிறது சுப விரயம்தான். இப்போ இந்த ஒவ்வொன்றும் சுப விரயம். இந்த சுப விரயங்களாக நீங்கள் அதை மாற்றிக்கிட்டீங்கன்னா விரயமாகிறது வந்து தவிர்க்கப்படும். அப்போது இந்த விரயம் அதில் போயிருச்சு, அப்போ அது வந்து பின்னாடி நிலச்சிரும். அப்போ உங்களுக்கு வந்து சுப விரயமாக இருக்கிறது வந்து என்னைக்கு இருந்தாலும் செலவு பண்ண வேண்டியது. அந்த என்னைக்கு இருந்தாலும் செலவு பண்ண வேண்டியது இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வருமானத்தை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான தன்மையை பெறுறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது தொழில்துறை நல்லா இருக்குது, அதில் வர்ற வருமானத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு இதுதான் வழி. இந்த வழிமுறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இப்போ கொடுக்கக்கூடியதையும் கெடுத்து நல்ல விதமாக அதை வந்து பின்னாடி வந்து அது ஒரு கேபிட்டலாக மாறிடும். சரி, இது போக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறது இது வரைக்கும் இந்த உங்களுடைய பத்தாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு அவர் ரொம்ப காலமாகவே இருக்கார். அதனால் கண்டிப்பாக வந்து வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும். இப்போ வேலையில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சனி வந்து மூணாம் பேரில் பார்த்துருக்கார், உங்களுடைய ராசியாதிபதியே பார்க்கிறார். அப்போ மூணாம் இடத்தை பார்க்கறதுனாலரையும் உங்களுக்கு வேலைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து அந்த குரு வந்து அவரே வந்து ஒன்பதாம் பார்வையாக வந்து தன்னுடைய பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகளை சரி பண்ணி நல்ல விதமாக கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வேறு இன்னொன்று என்னையா சொல்ல சொன்னீங்க?
கலைத்துறைக்கு என்ன இருக்குன்ட்டு
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் பத்தாம் இடத்து, அதாவது சுக்கிரன் கலைக்கு அதிபதியான சுக்கிரன் அவரும் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துடுறார். அப்போது அவ ஆறாம் இடத்து அதிபதி ஆகியவர் அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் நீண்ட காலமாக தொய்வு நிலை ஏற்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் கலைத்துறையில் இப்போ நல்ல மாற்றங்கள் வந்து புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக அவ நல் நல்ல நிலைமையாக இரு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. மேற்கொண்டுள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த தை மாதத்தில் ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா கிரக மாலிகா யோகம் அப்படின்றது அமையிறது. அதாவது விருச்சிகத்திலேருந்து உங்களுக்கு மேஷம் வரலும் வந்து ஆறு ராசியிலையும் வந்து கிரகங்கள் இருக்குது. இது வந்து கிரக மாலிகா யோகம், மாலை மாதிரி வந்து எல்லா கிரகங்களும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது கிரக மாலிகா யோகம். அதில் ஒரே ஒரு கிரகம் கேது வந்து இந்த பக்கம் இருக்குது, அது வந்து பெண்டன்ட் மாதிரி இருக்கும், அது வந்து நார்மலாக வந்து இருக்கக்கூடியது தான். இப்போ பார்த்தீங்களேனால் இந்த மீன ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அபரிமிதமான விஷயங்களில் இருக்கும். எல்லா விஷயத்தையும் உங்களால் எடுத்து செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தாச்சு. எந்த காலகட்டத்தில் இருக்கீங்க, எந்த வயசில் இருக்கீங்கன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறது நல்லது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பேச்சில் நல்ல நளினம் தெரியும். குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. எல்லா இடத்துலேருந்தும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிராளிகள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களை விட அவர்கள் வலு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வேகம் அதிகமாக இருக்கும், வலு அதிகமாக இருக்கும். அப்படின்னா வந்து மூளையில் வலு அதிகமாக இருக்கும். அதாவது நாலெட்ஜபிளாக இருப்பாங்க. ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிராளிகள் சூக்ஷ்மம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. ஜாகிரதையாக பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வந்து வெளிநாட்டிலிருந்து, அதுவும் வந்து இந்த சவுத் வெஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிலேருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் ஆரம்பிச்சிங்களே. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வேலை கிடைச்சதுன்னா அதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தேவையற்ற செலவுகளாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகளை எந்தெந்த நாட்கள் தவிர்த்து வைக்கலாம், அதை தவிர வந்து எந்தெந்த கிரகங்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் செய்யலாம்ன்றது நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது, சந்திரன் அப்படின்னு சொல்கிறது மனோகாரகன். அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறத சந்திர அஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தில், சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தில் எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக உங்களால் எடுக்க முடியாது. எடுத்தோம் கவுத்தோன்னு இருக்கும். அதனால் வந்து அந்த தினங்களை அவசியம் தவிர்க்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த தினங்கள் வந்து உங்களுக்கு எப்பப்போ வருதுன்னா, வரக்கூடிய ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேலே, ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆகிய இந்த ரெண்டரை நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இந்த நாட்களை இந்த பணிகளில் இருந்து விலக்கிக்கிறணும். அதுபோல் வெளியூர் வெளிநாடு பயணம் செல்வதையும் தவிர்க்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் தவிர்க்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் தவிர்த்துட்டு இந்த ரெண்டு காரியங்கள் அந்த தினங்களில் தான் ப பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதை மாற்றிக்கிறது நல்லது. இது போக இந்த இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனி விரயச்சனியினுடைய காலமாக இருப்பதனால் டெய்லி ஒரு விநாயகரை போய் வணங்கலாம். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். இதனால் உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நீங்கி நன்மை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஐயா கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மீன ராசியை பொறுத்தவரையிலும் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏழரை சனி ஆரம்பித்தாலும் கவலைப்பட வேண்டாம். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏழரை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் முட்டிக்கு கீழே அடிபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கடல் வாணிபங்கள் மூலியமாக, அதுவும் வந்து கடலில் கிடைக்கும் அந்த இது அந்த என்ன சொல்கிறது அந்த உயிர் சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கிறது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
முத்து.
பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய் வாய் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறாம் இடத்தினுடைய அதிபதியான சூரிய பகவான் பதினொன்றில் இருக்கிறதுனால வேலையின் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். படித்த மாணவர்களுக்கு வெளிநாட்டில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள், அதுவும் வந்து அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் இந்த செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, கோல்டு ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அது அதுக்கப்புறம் பொற்கொள்ளர்கள், அவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர் பண இது வரும், அதாவது ஏற்றம் வரும். வெள்ளியில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த தை மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை, செலவுகளில் சற்று கட்டுப்பாடு தேவை அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.